ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கை எப்படி பொரிக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்காக நான் தேவையான அளவு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை தோல் சீவி எடுத்துக்கிடணும். நம்ம எடுத்து வச்ச உருளைக்கிழங்க தோல் நல்லா சீவியாச்சு. இதை வந்து நம்ம குட்டி குட்டி பீஸாக வெட்டி எடுத்துக்கிடணும். நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கிட்டோம். இதை இப்போ எப்படி பொரிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு வந்து கூட கொஞ்சமே சேர்த்துக்கோங்க. நம்ம ஏன்னா வெங்காயம் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. கடுகு நல்லா வெடிக்கையுமே நம்ம வெட்டி வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துக்கணும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, உளுந்துமே கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்ச உருளைக்கிழங்க அதோட சேர்த்துக்க போகிறோம். தண்ணியிலேருந்து எடுத்து போடுறதுனால நமக்கு தெறிக்குது. நல்லா கிண்டி விட்டுக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு இதோட சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கு காரத்துக்கு வீட்டில் அரைச்சி வச்ச மசாலா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். வீட்டில் அதை வந்து எப்படி அரைச்சோம் அப்படின்னா மல்லி, வத்தல், ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, மஞ்சள், விரலி மஞ்சள் சொல்லுவாங்களே அது, மஞ்சள், காயம், இவ்வளோதான். இதை வந்து நம்ம நல்லா வறுத்து வீட்டிலையே அரைச்சி எப்போவுமே வச்சுருப்பேன் நான். அதை தான் இப்போ சேர்த்துக்க போகிறோம். வேறு எந்த ஒரு மசாலாவுமே நான் இதோட சேர்த்துக்கலை. அது மட்டும் இப்போ தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் மசாலா இதில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா எல்லா காயிலையும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
மசாலா நல்லா கிளறி விட்டாச்சு. இது வந்து நம்ம பொழுதன்னைக்கு கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா குழஞ்சி போயிடும். உருளைக்கிழங்கு வந்து ஒரு மாதிரி குழஞ்சி உழஞ்சி போயிடும். குழந்தைங்களுக்கு அது வந்து பிடிக்காது. இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்க போகிறோம். 5 நிமிஷம் கழித்து நல்லாவே வெந்திருக்கும், பார்க்கலாம். நல்லாவே கிழங்கு வெந்துருச்சு. குழையவும் இல்லை, வெந்திருக்கவும் செய்து எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே இது வந்து பிடிக்கும். என் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா குழஞ்சிரும். ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் கிளறி விட்டுக்கிட்டே அப்படியே எடுத்து விட்டுக்கிட்டே இப்படி எடுத்து விட்டுக்கிட்டே மட்டும் இருக்கணும். ரொம்ப இப்படி போட்டு கிண்டணும் அப்படின்னா அது வந்து குழஞ்சி போயிடும். நல்லாவே சாப்பிட்றதுக்கு வந்து குழைவாக இருக்கையில குழந்தைங்களுக்கு பிடிக்காது. எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி.
உருளைக்கிழங்கு பொரியலை வந்து லெமன் சாதத்தோட சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அருமையாக இருக்கும். என் குழந்தைங்களுக்கு வந்து அது ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.